இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து இல் ராமநாதபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் மதிப்பு இரண்டாயிரத்து முப்பத்தேழு கோடியாக உயர்ந்துள்ளது என மண்டல இணைப்பதிவாளர் பெருமிதம். ராமநாதபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் நூற்று ஐந்தாவது பொது பேரவை கூட்டம் வளர்ச்சித்துறை மஹாலில் மண்டல இணைப்பதிவாளர் ஜீனோ தலைமையில் ராஜலட்சுமி இணைப்பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. வரவேற்புரை குமாரி கிரிஜா துணைப்பதிவாளர் நிகழ்த்தினார். ராமநாதபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பொது மேலாளர் வானதி ஆண்டறிக்கை வாசித்தார். இணைப்பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் ராஜலட்சுமி பேரவை கூட்ட பொருட்கள் வாசித்து அங்கீகரிக்க கோரினார். மண்டல இணைப்பதிவாளர் ஜினு தலைமை உரையின் போது ராமநாதபுரம் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கியின் வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்திரண்டு இல் ரூபாய் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்று கோடியாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்திரண்டு இருபத்தி மூன்று இல் ஆயிரத்து நானூற்று ஐந்து கோடியாகவும் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து இல் ரூபாய் இரண்டாயிரத்து முப்பத்தேழு கோடியாக உயர்ந்துள்ளது. இது பெரிய மாவட்டங்களில் உள்ள கூட்டுறவு வங்கிகளுக்கு இணையானது. இதற்காக உழைத்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். இறுதியாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உதவி பொது மேலாளர் ரவிச்சந்திரன் நன்றியுரை கூறினார். வணக்கம்.
பணியாளர்கள், பொது மேலாளர்கள் எல்லாருமே எல்லாருக்குமே முக்கிய பங்கு இருக்கு. இது இந்த வளர்ச்சிக்கு தூண்களாக இருந்து செயல்படக்கூடிய எல்லாமே நம்மளோட சங்க பணியாளர்களை தான் சாரும். இது நம்ம இப்போ அந்த இம்ப்ரூவ் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு கோடி இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு கோடியாக இருந்த அந்த கடன்கள் முன்பணங்களும் இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு கோடியாக உயர்ந்திருக்கு. இது வந்து பல பெரிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் அவங்களுக்கு இணையாக போட்டி போடக்கூடிய ஒரு ஊராக ராமநாதபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த சமயத்தில் கண்டிப்பாக பெருமையாக இது பண்ணணும். கைத்தட்டிக்கலாமே, உங்களுக்கு நீங்கள் கைத்தட்டிக்கலன்னா அப்புறம் வேறு யார் கைத்தட்டுவாங்க?
கூட்டுறவு சங்கங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுட்டு வர்றாங்க நம்ம மத்திய கூட்டுறவு வங்கி. இருந்தாலும் ஒரு உதவியாக எமனேஸ்வரத்தில், அதாவது நாங்கள் பரமக்குடியிலேருந்து எமனே எமனேஸ்வரத்துலேருந்து பரமக்குடி போகணுன்னா ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போய் தான் பேங்க்குக்கு போய் வரசெலவு பண்ண வேண்டியதாக வருது.
எமனேஸ்வரத்தில் ஒரு புதிய கிளை ஓப்பன் பண்ணி நெசவாளர்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஒரு பேங்க் ஓப்பன் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய பேர் உங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்ஸ் வச்சு மெம்பர்ஸ் அதர்ஸ் கூட வியாபாரிகள் கூட உங்கள்கிட்ட கணக்கு வைப்பாங்க, நிறைய லாபம் ஈட்டும். நீங்கள் அந்த ஒரு முயற்சி செய்ய வேண்டும். அதே மாதிரி கூட்டுறவு சங்கங்களுக்கு சிசி அம்மா கூட சொன்னாங்க, சிசி இதாகுதுன்னு. அது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்து உதவி பண்ணணும். நெசவாளர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த சிசி கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு நாங்கள் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதன்படி நாங்கள் எல்லா சிசி கரெக்டாக மாதம் மாதம் கட்டிடுவோம், வட்டி எந்த பாக்கியும் இருக்காது. நீங்கள் நல்லா பார்த்துக்கலாமா. அது ஒரு உதவியாக சிசி கம்மி இல்லாமல் எல்லோருக்கும் ஒரு ஆதரவாக இருந்து நீங்கள் செயல்படுத்தணும்னு நான் உங்கள் தாழ்மையாக வேண்டிக்கிறேன்.
மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி நூற்றி அஞ்சாவது வருஷத்தை கடந்து வந்துட்டு இருக்குது. பதினாறு வருஷம் லாபம் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. எட்டு கோடிக்கு மேலே நிகர லாபமும் வந்திருக்குது. இந்த சமயத்தில் வந்து நம்ம மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியோட அந்த கட்டடத்தை கொஞ்சம் புதுப்பொலிவாக பார்க்கணும் அப்படின்றத நான் ஆசைப்படுறேன். அதை வந்து இந்த சமயத்தில் என்னோட வேண்டுதலாக இங்கே வச்சுக்கிறேன். அது கண்டிப்பாக மேடம் செய்வாங்க அப்படின்றதையும் நம்புகிறேன். இந்த பொதுப்பேரவையும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்றதையும் நான் நம்புகிறேன். ஏன்னா சில இப்போது மாடிப்படியிலலாம் போகும்போது நம்மளுக்கே கொஞ்சம் அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரொம்ப ஒன்றுமே இல்லாத பேங்குகள் கூட பயங்கரமாக ஃபேஸ் லிஃப்டிங் பண்ணி வச்சுருக்கும் போது நம்ம பேங்க் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறது கொஞ்சம் மன சங்கடமாக இருக்குது. அதனால சொல்கிறேன், கண்டிப்பாக மேடம் எடுத்து செய்வாங்க அப்படின்றதையும் நம்புகிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.